ஈரான் அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் நெருங்கிட்டு இருக்கக்கூடிய அதே வேளையில் ஒட்டுமொத்த உலகமும், குறிப்பாக சொல்லணும்னா இந்த ஒட்டுமொத்த உலகம்னு சொல்லக்கூடிய வார்த்தையை நான் தவிர்க்கணும், இந்த மேற்குலக நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை நாடுகள், கனடா, இஸ்ரேல், இன்னும் ஈரானுக்கு எந்தெந்த நாடுகள் எல்லாம் ஆகாதோ இந்த ஒரு நேரத்தை அவங்களுக்கு கணக்கச்சிதமாக பயன்படுத்துறதுக்கான அத்தனை முயற்சிகளையும் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. இஸ்ரேல் ஒரு படி மேலே போயிட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த ஒரு வாய்ப்பை நம்ம தவற விட்டோம்னா ஈரானில் நடக்கக்கூடிய அந்த ஒரு ஈவில் ரூலை, ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஆட்சியை நம்ம எடுத்து ஓரங்கட்டத்துக்கு வாய்ப்பு நமக்கு திரும்ப கிடைக்காது. இதே காரணத்தினால ஈரானுக்கு யார் யாரெல்லாம் இந்த ஈவில் ஆக்டோபஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்குது, ஈரானோட பல்வேறு கைகளாக கருதப்படக்கூடிய ஹெஸ்புல்லா, ஏமன், இங்கே ஹமாஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட அமைப்புகள் இருக்காங்க. இவங்களெல்லாம் நம்ம நியூட்ரலைஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை வந்துருச்சுன்னு இந்த ஒரு இஷ்யூவில் முதல் தடவை அவங்களோட ரெக்கார்டை பதிவு பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இதே நேரத்தில் ரஷ்யா உக்ரைன்லையும் சில முக்கியமான அப்டேட்ஸ் நடந்திருக்கு. இது எல்லாத்தையும் இந்த ஒரு பதிவில் பார்த்து முடிச்சிருவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களை அகித்தம் கிருஷ்ணன், TP Trendings. Russia Ukraine செய்திகளை முதல்ல பார்த்து முடிச்சுட்டு கடைசியில் ஈரான் சம்மந்தப்பட்ட செய்திகளை பார்ப்போம். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடுவில் இப்போ அபுதாபியில் வச்சு ஒரு பேச்சுவார்த்தையானது நடந்துச்சு. இதுக்கப்புறம் திரும்ப ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் மாஸ்கோவுக்கு கிளம்பி போயிட்டு நேரடியாக ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் இதோட விளைவு என்னன்னு கேட்டனா என்ன விதமான முன்னேற்றமும் இந்த இடத்துல ஏற்படலை. ஆனால் ரஷ்யா கிட்ட இருந்து சொல்லியிருந்தாங்க இது கொஞ்சம் ப்ராக்ரெசிவாக போயிட்டு இருக்குன்னு. ஜலன்ஸ்கி கூட நேற்று சொல்லியிருந்தாரு, ஆமாம் கிட்டத்தட்ட வந்து அக்ரிமெண்ட்டை சைன் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த பேச்சுவார்த்தையானது வந்துருச்சு, சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்குது, அதை சரி பண்ணிட்டோம்னா இந்த அக்ரிமெண்ட்ஸை கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் சைன் பண்ணிடுவோம்னு சொல்லியிருந்தாரு. அமெரிக்காவும் இதை உறுதிப்படுத்தியிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா அப்படியே உல்டாவாக எல்லாம் மாறிடுச்சு. ரஷ்யா வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க, அவங்க அமைதியை விரும்புகிற மாதிரி இந்த இடத்துல எதையுமே செய்யலை, ரஷ்யா தொடர்ந்து யுத்தத்தை நடத்துறதுக்கு தான் முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி இது உக்ரைன் அமெரிக்காவோட ப்ரெஷரை விட்டு வெளியில் வந்த ஒரு சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கலாம். அப்படி இல்லையா ஃப்ரண்ட் லைனில் ஏதோ ஒன்று உக்ரைன் பண்ண போகிறாங்க, ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு ரொம்ப பெரிய ஒரு தாக்குதலை நடத்துவாங்க. அப்படின்னா ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு மிசைலை ரஷ்யன் பகுதிக்குள்ளே ஏவுனாங்கன்னா அதுக்கு ரஷ்யா ரிட்டாலியேட் பண்ணுறப்போ இதே ஸ்டேட்மெண்ட்டை காரணமாக வைப்பாங்க. நாங்கள் தான் சொன்னோம்ல, இங்கே பாருங்கள் ரஷ்யா அக்ரஸிவாக இருக்குது, ரஷ்யா இந்த போரை விரும்புதுன்னு சொல்லிட்டு அதை காரணமாக மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஃப்ரண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் இந்த ரஷ்யா உக்ரைனில் இப்போ பனிக்காலமானது ரொம்ப தீவிரமாக இருக்குது. அப்படி இருக்கப்போ இது கம்ப்ளீட்டாக வந்து ரஷ்யாவுக்கு அட்வான்டேஜாக மாற ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா நிறைய மேடான பகுதிகள் டான்பாஸில் இருந்து இந்த பக்கம் கார்கிவ் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் ரஷ்யா டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வரக்கூடிய ஆர்ட்லரி ஸ்ட்ரைக்கர் இந்த உக்ரைன் தடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. உக்ரைனுக்கு தேவையான ஃபயர் பவர்ன்றது இப்போ ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிக்கிட்டே வருது. ஒரு அப்படியே ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தோன்னா உக்ரைன் வந்து அதிகப்படியான ஏவுகணைகளை ஒரே நாளில் ஃபயர் பண்ணுவாங்க. அதை ஏன்டா பண்ணோன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இப்போ யோசிக்கிறாங்க. ஏன்னா இவங்க கிட்ட அந்த ஸ்டாக்ஸ்ன்றது சுத்தமாக டிப்ளீட் ஆகிட்டு இருக்கு. இது ரஷ்யா உக்ரைன் சம்மந்தப்பட்டது. அப்படியே மிடில் ஈஸ்ட் பக்கம் வந்தோன்னா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மிடில் ஈஸ்ட் திரும்பவும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருது. நேற்றே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், ஹவுதிஸ் வந்து டேரெக்டாக ஒரு சப்போர்ட்டை ஈரானுக்கு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட போர்க்கப்பல்கள் ஈரானின் மீது ஏதும் தாக்குதலை நடத்தினால் அதற்கு தக்க பதிலடி செங்கடலில் கொடுக்கப்படும்ன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருந்தாங்க.
இதில் இப்போ குறிப்பிட்ட சில கப்பல்களை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. அந்த செங்கடல் வழியாக போயிட்டு இருக்கக்கூடிய சில சரக்கு கப்பல்கள். அமெரிக்கா ஈரானுக்கு எதிரான ஒரு தாக்குதலை நடத்த போகிறாங்கன்னு ஒரு செய்தி வந்தால் கூட எங்களோட தாக்குதலை இந்த கப்பல்கள் மேலே தொடங்குறத இன்னைக்கு ஒரு புது வார்னிங்காக கொடுத்துருக்காங்க. ஸோ ஈரானுக்கு ஹவுதிஸோட சப்போர்ட் கிடச்சிருக்கிறது உண்மையிலே ஈரானுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் தான். ஆனால் உலக வர்த்தகத்துக்கு இது ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். ஏன்னா ஏற்கனவே செங்கடலில் ஒரு பிளாக்கேட் ஹவுதிஸ் போட்டப்போ அது எந்த அளவுக்கு இழப்புகளை ஏற்படுத்துச்சு, இந்த ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்டை சுற்றி வரக்கூடிய அந்த ரூட் எந்த அளவுக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக மாறுச்சுன்றதை நம்ம பார்த்துட்டோம். ஸோ திரும்ப ஹவுதிஸோட ஆதிக்கம் அதிகரிக்க போகிறது இந்த ஒரு விஷயமானது காமிக்குது. இல்லை நம்ம முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டோம்னா, ஈரானுக்குள்ள பிரச்சனை நடந்துட்டுருக்கு. நேற்று வந்து பார்த்தோன்னா ஒரு ஐநூறு நபர்களை வந்து ஒரே இடத்துல அடக்கம் பண்ண மாதிரி சில வீடியோக்கள்லாம் வெளியில் வந்திருக்கு. உண்மையிலே அங்கே கேஷுவாலிட்டிஸ் கவுண்ட் ஏறி போயிடுச்சு. ம மேற்குலக நாடுகள் சொல்கிற மாதிரி ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல கவுண்ட் போலனாலும் அட்லீஸ்ட் நான் சொல்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சபட்சமாக அஞ்சு இலக்கங்களை இது தொற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சு இலக்கங்கள்லாம் என்ன, குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் நபர்களாவது அந்த இடத்துல இறந்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஈரான்குள்ளே இருக்கக்கூடிய சோர்சஸோட அந்த அவங்களே சொன்ன வெரிஃபை டீடைல்ஸ், ஈரானோட ஈரானோட மினிஸ்ட்ரி வெளியிட்டக்கூடிய அந்த அறிக்கைகள்லாம் பார்த்தோன்னா ஐயாயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் இறந்துருக்காங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் நாற்பதாயிரம் சொல்லக்கூடிய அந்த ஒரு எண்ணிக்கை முப்பது நாற்பதாயிரத்தை எட்டலைனாலும் ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரத்துக்குள்ள நபர்கள் இறந்துருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவங்களை புதைக்கிறதுக்கான அந்த இடம் இது எல்லாத்தையுமே வந்து ஈரான் பெருசாக அந்த இடத்துல கேர் பண்ணலை. போராட்டக்காரர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இறந்தவர்களோட அந்த இறுதிச் சடங்கை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. சில ஃபுட்டேஜ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்களோட இறுதி ஊர்வலம் அந்த இடத்துல அவங்கள வந்து அந்த அவங்களுக்கான அந்த சடங்குகள் பண்ணுறப்பெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் அந்த திருவிழா மாதிரி கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஈரானோட சுதந்திரத்தில் இல்லை அந்த விடுதலை போராட்டத்தில் இவங்களோட பங்குன்றது ரொம்ப முக்கியம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களோட மென்டாலிட்டியானது வந்துருச்சு. ஆனால் அதே பக்கத்தில் எதிர்பக்கத்தில் ஈரானை பார்த்தோன்னா இது முழுக்க முழுக்க மொசாட் பண்ணக்கூடிய வேலையை நம்புறாங்க. நேற்று ஒரே நாளில் ஐம்பத்தி எட்டுக்கும் அதிகமான யூத சமூகத்தை சார்ந்த நபர்களை தெஹ்ரானில் வச்சு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரே ஒரு ரீசன் என்னன்னா, இந்த போராட்டக்காரர்களுக்கு ஆர்ம்ஸை ஆயுதங்களை கொண்டு போய் சேர்க்கறதுல இத்தனை நபர்கள் ஈடுபட்டிருக்காங்க. சொல்லி வச்ச மாதிரி இவங்க அத்தனை பேரும் இந்த யூத சமூகத்தை சார்ந்தவங்களா தான் இருக்காங்க. இவங்க தான் ஈரானுக்குள்ள ஒரு ஸ்டெபிலிட்டி வரவிடாம இந்த போராட்டக்காரர்கள் மூலியமா ஈரானோட அரசுக்கு எதிராக தாக்குதல் நடத்துறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அத்தனை பேருமே உளவாளிகள்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ ஈரானை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு போராட்டத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் நாங்கள் விட மாட்டோம்னு இஸ்ரேலுக்கு உதவக்கூடிய நபர்கள்னு ஏகப்பட்ட பேரை அந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஈரானோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்குறப்போ மொசாடோட ஒரு பெரிய நெட்வொர்க்கை இப்போ பிடிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஈரானோட பாது ஈரானோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம பார்க்குறப்போ ஒரு ரொம்ப பெரிய ஒரு மொசாட் குரூப்பை பிடிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க. இதோட அடுத்த கட்டம் இது எந்த அளவுக்கு ஈரான் சொல்லியிருக்கிறது உண்மைன்றது இன்னும் போக போக தான் தெரியும். ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்த வரைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகள் இஸ்ரேலுக்கு இந்த ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு ஆதரவுன்றதை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஐரோப்பிய ஒன்றியம் அந்த மாதிரி சொல்லியிருக்கப்போ கனடாவோட ஒரு முக்கியமான ஒரு எம்பி, இப்போ ரூலிங் பார்ட்டியில் இருக்கக்கூடிய எம்பி, இதுதான் நமக்கு சரியான சான்ஸ், ஈரான்னால ஏகப்பட்ட பிரச்சனை இந்த உலகத்துக்கு வந்துட்டு இருக்கு, அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம தடுக்கணும்னா ஈரான் மீது அமெரிக்கா தாக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஈரானை தாக்குறது இருக்கட்டும், அங்கே கனடாவோட பிரைம் மினிஸ்டரே இந்த இடத்துல கவர்னர் கனடா ஒரு ஸ்டேட்னு சொல்லிட்டு ஒரு ஆள் சுற்றிட்டு இருக்காரு. அவங்களெல்லாம் இவங்களுக்கு கேட்கறதுக்கு எதுவுமே இல்லை. ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய ஈரானில் நடக்கிற பிரச்சனை இவங்களுக்கு பெருசாக தெரியுது. இந்த கனடாவுக்கு வந்து முதல்ல இதை பற்றி பேசுறதுக்கான எந்த தகுதியுமே கிடையாது. இந்த காலிஸ்தான் பயங்கரவாதிகளை ஊக்குவிக்கிறதுலேருந்து ஓட் பொலிட்டிக்ஸை ரொம்ப சீப்பாக பண்ணுறதுல இன்னைக்கு வங்கதேசத்துக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்த கனடா. அங்கே இருக்கக்கூடிய அந்த மைனாரிட்டிஸ் ஓட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக இந்தியா எவ்வளோ ஒரு பெரிய ப்ரெஷரை போட்டாலும் இன்னும் இந்தியன் எம்பசியை முற்றுகையிட்ட நபர்கள், நம்மளோட தேசிய கொடியை அந்த இடத்துல அவமானப்படுத்திய நபர்களை கூட அரெஸ்ட் பண்ணுறதுக்கு துணிவு இல்லாத, அந்த திராணி இல்லாத ஒரு நாடு ஈரானில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு இந்த இடத்துல குரல் கொடுக்கறது ரொம்ப வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்குது. பக்கத்தில் பார்டரை ஷேர் பண்ணிட்டு இருக்க உன் நாட்டோட பிரைம் மினிஸ்டர் கவர்னர் சொல்லிட்டு இருக்க, உங்க நாடே கிடையாது, அது அமெரிக்காவோட ஒரு அடுத்த ஸ்டேட்னு சொல்லியிருக்கேன். அவங்கெல்லாம் பார்த்து கேள்வி கேட்கறதுக்கு இந்த இடத்துல அவங்களுக்கு எதுவுமே இல்லை. இங்கேருந்து ஈரானுக்கு கிளம்பி போயிட்டாங்க பக்கத்தில் நடக்கிற பிரச்சனைக்கு. ஆக்சுவலாக ஈரானில் நடக்கிறதுக்கு உலகம் முழுக்க இருவேறு விதமான கருத்துக்கள் இருக்குது. ஒரு தரப்பு ரஷ்யா, இந்த மாதிரி ஏஷியன் கான்டினென்ட்ல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகள் இது ஈரானோட இன்டர்னல் மேட்டர், அதை அவங்க பார்த்து சரி பண்ணிட்டோம்னு சொல்லி அதை ஒரு சிம்பிளாக விட்டுட்டாங்க. ஆனால் அந்த வெஸ்டர்ன் பார்ட் அப்படியே உலகத்தோட அந்த அடுத்த பாதி எடுத்து பார்த்தோன்னா இது அத்தனைக்கு ஈரான் தான் காரணம்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் இது அவங்களுக்குள்ள நடக்கிற ஜியோ பொலிட்டிக்ஸ் கேம் தான். இன்னைக்கு கூட மதர் ஆஃப் ஆல் ட்ரேட்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு முக்கியமான டீலை நம்ம யூ கூட சைன் பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் பேரலாக பார்த்தோன்னா ரஷ்யாவும் சீனாவும் சேர்ந்து ஈரானுக்குள்ள அமெரிக்கா எதுவும் தாக்குதலை தொடங்கினால் இந்த இரண்டு நாடுகளும் சேர்ந்து செக்யூரிட்டி பேட்டர்ன்ஸையே ரீஅனலைஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு நாடுகளாக இவங்களோட கண்ட்ரோல்ல இருந்து கையை மீறி போயிட்டு இருக்கு. ட்ரம்ப் அவர்கள் இப்போ அவர் அந்த நாட்டோட செக்யூரிட்டி பேக்டை கொண்டு வந்திருக்காரு. இதில் குவாடை பற்றின எந்த விதமான அறிவிப்பும் கிடையாது, தைவானை பற்றின ஒரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் கூட கிடையாது. ஸோ இது எல்லாமே எதை இந்த இடத்துல கொண்டு வந்து குறிக்குதுன்னா, எவனா எங்கன்னா எப்படின்னா போங்க, எனக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் மாகான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கான்செப்டை தெளிவாக ட்ரம்ப் அவர்கள் நோக்கி போயிட்டு இருக்காரு. ஸோ உலகத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எனக்கு அதனால ஒரு ரூபாய் வருமானம் இல்லை, எனக்கு அதனால லாபம் இல்லை, என்னோட செக்யூரிட்டிக்கு எந்த விதமான பிரச்சனை இல்லைன்னா அதுக்கிட்ட நான் வரவே மாட்டேன்டான்றதை தெளிவாக சொல்லிட்டாரு. இதுதான் அது ஒவ்வொரு அவரோட ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டும் அவரோட ஒவ்வொரு நடவடிக்கையும் இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துது. ஸோ அமெரிக்காவை நம்பி போகிற நாடுகள், அமெரிக்காவை நம்பி இந்த இடத்துல பாதுகாப்பு ஒப்பந்தங்களை மேற்கொண்ட நாடுகளோட நிலைமை இன்னைக்கு இதுதான். நேட்டோவிலையும் ஒன்றும் பெருசாக வந்து இந்த விரிசல்லாம் வந்து இருக்குன்னு சொல்கிற நிலைமையில இல்லை. அது என்ன கான்செப்டில் போயிட்டு இருக்குன்னே தெரியல. கிரீன்லாந்தை வச்சு ரொம்ப பெரிய, அதாவது நாடுகளுக்குள்ள மனக்கசப்பு இருக்குது. ஆனால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் இல்லை ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக நமக்கு செக்யூரிட்டி கேரண்டியை கொடுக்கறதுக்கு உருவாக்க ஒரு அமைப்பு உடைக்க வேணான்றது அவங்களோட கருத்துக்களாக இருக்குது. ஆனால் எவ்வளோ நாளைக்கு இவங்களால் அதை பொறுத்துக்க முடியும்னு தெரியல. இப்போது நீங்களே நினச்சி பாருங்க, நம்ம வந்து ஒரு செக்யூரிட்டி அலையன்ஸில் இருக்கோம். ஸ்ரீலங்கா மாதிரி ஒரு தீவு நமக்கானது இருக்குது. இப்போது இன்னொரு நாடு வந்து அது எனக்கு சொந்தமானது, என்னோட செக்யூரிட்டிக்கு அது தேவையாக இருக்குது, அது எனக்கு வேணும்னு சொன்னால் நீங்கள் இந்த நாட்டில் இருக்கீங்கன்னா அதை கொடுக்கறதுக்கு ஒத்துப்பீங்களா? இந்த இடத்துல கச்சத்தீவை கொடுத்ததையே இன்னும் இங்கே இருக்கக்கூடிய மக்கள்னால ஏற்றுக்க முடியல. ஏன்னா தினம் தினம் நமக்கு அதனால பிரச்சனை இருக்குது. ஒவ்வொரு நாளும் மீன் பிடிக்க போகிற நம்மளோட உறவுக்காரர்கள் அந்த இடத்துல அரெஸ்ட் பண்ணப்படுறப்போ தமிழ்நாடு இங்கே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு தீவை கொடுத்ததுக்கே அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனைனா, கிரீன்லாந்து மாதிரி இருக்கக்கூடியது ஆல்மோஸ்ட் நம்ம நாட்டில் வந்து ஒரு நாலுல ஒன்று கொடுக்குற நிலமை டென்மார்க்குக்கு. அப்படி இருக்கப்போ அந்த நாட்டோட மக்களும் சுற்றி இருக்கக்கூடிய நாட்டோட மக்களும் அதை எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்கன்றது தெரியல. இந்த நேரத்தில் நல்லா யோசிச்சு பாருங்க, ஈரானோட பிரச்சனை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா கிரீன்லாந்தை பற்றி பேசுறது குறைஞ்சிருச்சு. மேபி இதுக்கு கூட அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்களா என்னன்றது தெரியல. எல்லாத்த விட கடைசியாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஜெர்மனியோட ஒரு முக்கியமான இராணுவ அதிகாரி லெப்டினன்ட் ஜெனரல் ஜெரால்ட் ஃபொன்கே அவர்கள் ரெண்டே ரெண்டு வருஷத்துல ரஷ்யா கூட ஜெர்மனி போருக்கு தயாராயிட்டு இருக்கு. இந்த யுத்தத்துல ஜெர்மனி ரஷ்யாவுக்கு எதிராக அத்தனை தாக்குதல்களையும் எதிர்கொள்றதுக்கு இராணுவ பலத்தை கூட்டிக்கிட்டு இருக்குன்னு இன்னைக்கு ஒரு ரிப்போர்ட், அதாவது ரிப்போர்ட்டில் இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியில சொல்லியிருக்காரு. இது எந்த அளவுக்கு பெரிய விஷயம்னா, ஜெர்மனியோட வளர்ச்சி ரஷ்யாவுக்கான பிரச்சனை கிடையாது. ஜெர்மனியை பற்றி படித்தவங்க இல்லை ஜெர்மனியோட அந்த வரலாறு எடுத்து பார்த்தவங்க இப்படி ஒரு செய்தி வந்தால் இது ஐரோப்பாவுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனைன்னு தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஜெர்மனிக்கும் இன்னும் உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான நாடுகளுக்கும் தீர்க்கப்படாத ஒரு கணக்கானது இருக்குது. ஏற்கனவே ட்ரம்ப் நாட்டோக்குள்ளே என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா ரஷ்யா உக்ரைன் பக்கம், ஈரான் பக்கம் இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் ஜெர்மனியோட இந்த ஒரு வளர்ச்சி, இராணுவ வளர்ச்சி, இந்த மாதிரி அவங்க நாங்கள் ரஷ்யாவை எதிர்க்கிறதுக்காக தயாராகிட்டு இருக்கோம்னு சொல்றது சாதாரணமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், ஜெர்மனி இந்த இடத்துல எந்த அளவுக்கு வளர்ச்சி அடையுதோ இல்லை ஜெர்மனியோட இராணுவ வளர்ச்சி எந்த அளவுக்கு பெருசாக நடந்துட்டு இருக்கோ அது ரஷ்யாவுக்கான த்ரெட்டு கிடையாது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஈரான் பக்கம் எல்லாம் கையை காமிச்சிட்டு அமெரிக்கா அந்த பக்கம் தெளிவான ஒரு கேமை ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ட்ரம்ப் அவர்களோட பிளானே இதுதான். உலகத்தோட சுப்ரீம் பவராக திரும்ப அமெரிக்கா வரணும், அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் எல்லாத்தையுமே தெளிவாக இந்த இடத்துல பிளான் பண்ணி காய்களை நகர்த்திட்டு இருக்காரு. ஸோ ஸோ ஆல்மோஸ்ட் இந்த உலகத்தோட ஜியோ பாலிட்டிக்ஸ் கேம்ன்றது இப்போ அந்த ஒரு எட்ஜில் நின்றுட்டு இருக்கு. இதில் எந்தெந்த நாடுகள் எந்த பக்கம் போக போகிறாங்க, இல்லை என்னென்ன நடக்க போகுதுன்றது தெரியல. அண்ட் லாஸ்ட்டாக மதர் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ் இந்த இடத்துல சைன் பண்ணப்பட்டுச்சு. நிறைய விஷயங்கள் அதை பற்றி பேச வேண்டியது இருக்குது. தொடர்ந்து அதை பற்றின பதிவுகளை நம்ம பார்ப்போம். அண்ட் ரிப்பப்ளிக் டே பரேட் பற்றின வீடியோ ஒன்று பெண்டிங் இருக்குது. அந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனால ரெகுலராக இன்றைக்கி நம்மளால் நம்ம ரெகுலர் ஷெடியூலில் போட்ட மாதிரி வீடியோஸ் போட முடியல. முடிஞ்ச அளவுக்கு நான் நாளைக்கு நம்மளோட ரெகுலர் ஷெடியூலுக்கு வந்துடுறேன். கண்டினியூஸாக நம்ம பார்க்க வேண்டிய வீடியோஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோஸ் தேப்போம். அது ஒரு விடுபடுறது உங்கள் எல்லாருக்கே.